Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதன்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய். கவலைப்படாதே. உன் எதிர்கால சிந்தனைகள் உன்னை வாட்டி வதைக்கும் சமயத்தில் நான் சொன்ன சிந்தனைகள், நான் சிந்தனிய சிந்திய சிந்தனைகளை படித்து சிந்தித்துப் பார். கூண்டில் இருந்து விடுபட்ட பறவையின் மனம் போல உன் மனம் மகிழ்ச்சியில் பிரகாசிக்கும் என் செல்லமே. நீ கடந்த காலத்தையே எண்ணி எண்ணி வருத்தப்படக்கூடாது, புரிகிறதா? உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷமாக அமையப் போகிறது. நிச்சயமாக நாளைய நல்லதொரு பொழுதாகத்தான் உன் சாயப்பா உனக்கு விடியச் செய்வேன் என் செல்லமே. என் சாயப்பாவே எனக்கு சரணாகதி என்று நீ என்னை தேடி வந்து விட்டாய் அல்லவா? இதோ நானும் உன்னை மனதார என் செல்ல குழந்தையாகவும் என் செல்ல பிள்ளையாகவும் உன்னை மனதார ஏற்றுக்கொண்டேன். உன் தேவைகள் அறிந்து அதை நிறைவேற்றுவதுதானே ஒரு சாய்பாபாவின் கடமையாகும். என்னுடைய கடமையை நிறைவேற்ற நான் தயாராகிவிட்டேன் என் செல்லமே. பிறகு ஏன் கலங்குகிறாய்? என்மேல் சில நேரங்களில் கோபமும் படுகிறாய். உன் மனவேதனைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். வேதனைகளை தீர்க்க என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். சாயி சாயி என்று எந்த நிமிடம் என்னை நீ அழைத்தாலும் அடுத்த கணமே ஓடி வந்து விடுவேனே என் செல்லமே. கண்ணீரை துடைத்துக்கொள். என் துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. எதற்கெடுத்தாலும் மனம் கலங்கி கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருக்காதே. உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை முழு மனதோடு செய். உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன். அதற்கு மட்டும் நீ கவலைப்படக்கூடாது. எதற்காக இப்படி தயங்கிக் கொண்டே இருக்கிறாய்? உன் கண் முன்னே தானே நான் எப்போதும் இருக்கிறேன். உன்னை எப்பொழுதும் நான் பார்த்து கொண்டு தானே இருக்கிறேன். நீ என் கண் பார்வையிலே தானே இருக்கிறாய். என்னை மீறி உனக்கு எந்த தீங்கும் இருக்காது. உனக்கு நல்லது எது கெட்டது என்று எது என்று அனைத்தும் நான் அறியச் செய்வேன். உன் கஷ்டகாலங்கள் இனி உன் இஷ்டகாலமாக மாறப்போகிறது. அன்பின் மகிழ்வே இனி வரும் நாட்களாக மாறப்போகிறது. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல நாளாக மாறப்போகிறது. நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்காமல் நானே உன் எல்லா வேலையும் செய்து கொடுக்க களமிறங்கப் போகிறேன் என் செல்லமே.
இன்று இரவு நிம்மதியாக தூங்கு. என் செல்ல பிள்ளை நிம்மதியாக கண் உறங்கி பல நாட்களாகிறது. கவலைப்படாதே என் செல்லமே. உன் கனவில் நான் தோன்றி உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருக்குமாறு பல நல்லதொரு செய்திகளை உன் மனதில் நான் சேர்ப்பேன். உன் மனக்கவலைகள் எல்லாவற்றையும் அழித்து உனக்கான நல்ல வாழ்க்கையை இந்த சாயப்பா அமைத்து தரப்போகிறேன் என்பதை மனதார தெரிந்து கொள். நாளை புதன்கிழமை எல்லாம் அந்த சமயத்தில் நாளை காலை பொழுது உன் கை ஓங்கி இருப்பதற்காகவே இன்றே உன்னை தயார்படுத்தி விட்டேன். கவலைப்படாதே. உன் மனதில் அசரீரியாக கேட்டால் அது நானே உன் சாயப்பாவாயேதான் என்பதை நீ மனப்பூர்வமாக உணர்வாய். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். பிறகு கேட்ட பின்பு விளக்கேற்று. நிச்சயம் நல்லதொரு செய்தி உன்னை தேடி வரும். அந்த சமயத்தில் நீயே ஆச்சரியப்படுவாய். என்னை நிச்சயமாக நீ நன்றாக உணர்வாய் என் செல்லமே. எப்போது நீ நான் சொல்வதை எல்லாம் கேட்க ஆரம்பித்து விட்டாயோ அன்றே உன் சாயப்பா உன்னுடைய ஆசையை நிறைவேற்றத் தொடங்கி விடுவேன். நீ தேடிச் சென்ற விஷயம் தானாகவே உன்னை தேடி வருப்பார். கடன் சுமையாக இருந்தாலும் நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அதை எல்லாவற்றையும் உன்கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வேன். கவலைப்படாதே. இந்த சாயப்பாவை சந்தேகப்படாதே. என்னை முழுமையாக நம்பு. என் செல்லமே, நீ என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதே போலத்தான் உன்னை விட்டு உன்மேல் அன்பு வைத்திருக்கிற உன் சாயப்பா நான் நானும் விலக மாட்டேன். எப்போதுமே எதையோ இழந்தது போல கவலையான முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகையோடு பூத்த முகமாக இருந்து பார். என்னதான் நீ வெளியே சிரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதுக்குள் கவலையை வைத்துக்கொண்டு நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கிறது எனக்கு நன்றாக தெரியும். இத்தனை நாளும் நீ மனது வயிறு வருத்தப்படும் வருத்தப்படுகிறதை பார்க்க முடியாமல் தான் இப்போது உன் கவலைகளுக்கெல்லாம் உன் சாயப்பா முடிவு கட்டப் போகிறேன். உன்னுடைய பல நாள் சோகம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது கூட சொல்லலாம். இதோ உன் மிகப்பெரிய ஆசை கனவுகளை எல்லாம் உன் சாயப்பா நனவாக்கப் போகிறேன். கூடிய சீக்கிரமே நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது என் செல்லமே. உனக்கான செல்வம் பெருகும், மனதில் மகிழ்ச்சி பெருகும், உள்ளம் நிறைந்த நிகழ்வுகள் நடக்கும்.
நாளைய பொழுதே உனக்கான பொழுதாகத்தான் முடியப் போகிற சமயத்தில் உன் உள்ளங்கள் நீ நினைத்த நிகழ்ச்சிகளை எல்லாவற்றையும் நடக்கும்படியான நாளாகத்தான் அமையப் போகிறது. உன் வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை நீ தாண்டி வந்து விட்டாய். உன் கால்களை பதம் பார்த்த ஒரு வழியும் வலிமையும் காட்டிவிட்டது தானே. இனி உன் பாதையை பார், நேர் வழியாகத்தான் இருக்கும், அழகான பாதையாகத்தான் இருக்கும். சுற்று பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். புயலோ புழுதியோ இருக்கவே இருக்காது. நாளைய பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே இருக்கும் நிச்சயமாக. இதோ நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. ஆகவே உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே. அந்த வழியில் நீ செல்லப் போவதில்லை. உன் எதிர்காலத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ இந்த நிகழ்காலத்தில் நிம்மதியாக இரு. இந்த சாய்பாபாவின் அருளாசியுடன் நிச்சயமாக இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போய் இன்று இரவு நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக அமைத்து தர உன் சாயப்பா ஆயத்தமாகிவிட்டேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும் என் செல்லமே. அதுவும் நன்மையாகவே நடக்கும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய நமக.